வணக்கம். சென்னை மாநகரத்து வரலாறே ஒரு மிக சுவாரஸ்யமானது. இதில் எங்கெல்லாமோ ஒரு புதுசு புதுசாக நமக்கு கதைகள் கிடைக்கும், வரலாறும் கிடைக்கும். அதில் ஒன்றை பற்றி தான் நான் இன்று கூறப்போகிறேன். அடையாறு ஆற்றங்கரையில் நந்தம்பாக்கத்தில் ஒரு ஆத்து முனீஸ்வரர் கோவில், அதற்கு அருகே ஒரு பர்மா காலனி. பர்மா எங்கிருக்கிறது, பர்மா காலனி சென்னையில் எங்கிருக்கிறது, இதற்கு பின்புறத்தில் இருக்கும் அந்த ஆற்று முனீஸ்வரருக்கும் இந்த பர்மா காலனிக்கும் என்ன தொடர்பு, இதையெல்லாம் நாம் பார்ப்போம் வாங்க. நந்தம்பாக்கம் என்றாலே நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர் தான் நமக்கு நினைவு வரும். ஆனால் அதற்கு அருகேயே இருக்கிறது தான் பர்மா காலனி. அடையார் ஆற்றின் நதிக்கரையில் இருக்கிற ஒரு பகுதி. அந்த பர்மா காலனிக்கு உள்ளே சென்று அதற்கு பின்புறத்தில் நீங்கள் வந்து சேர்ந்தீர்களானால் ஒரு பெரிய திறந்த வெளி. அந்த இடத்தில் ஒரு அங்காள பரமேஸ்வரி கோவில். அந்த அங்காள பரமேஸ்வரி கோவிலின் திறந்த வெளியில் ஒரு மிக உயரமாக இருக்கிற ஒரு முனீஸ்வரர் சிலை. முனீஸ்வரர் சிலை அடையார் ஆற்றை பார்த்து கொண்டே இருக்கிறது. அதனால் இந்த கோவிலுக்கே ஆத்து முனீஸ்வரர் கோவில் என்றும் பெயர் வந்துவிட்டது. இதை நீங்கள் இதுவரையில் பார்க்கவில்லை என்றால் கண்டிப்பாக ஏதாவது தமிழ் சீரியல், ஏதாவது தமிழ் திரைப்படத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஏனால் இந்த இடத்தில் அடிக்கடி திரைப்பட ஷூட்டிங் எல்லாம் நடக்கும். இந்த ஆத்து முனீஸ்வரருக்கும் அந்த பர்மா காலனிக்கும் என்ன தொடர்பு, பர்மாவுக்கும் இந்த பகுதிக்கும் என்ன தொடர்பு என்றுதான் நான் இன்று கதையில் சொல்லப் போகிறேன். 1880களில் பர்மா அதுவரையில் சுதந்திரமாக இருந்த ஒரு நாடு. ஆங்கிலேயர்கள் அவர் அந்த நாட்டின் அரசரை தோற்கடித்து அந்த நாட்டை அவர்களுடைய ராஜ்யத்தில் ஒரு பங்காக ஆக்கி கொண்டார்கள். பர்மா நாட்டின் அரசர் தீபா, அவருடைய ராணி சுபாயா லாத், அவர்களுடைய மகள்கள், அதே போல அவர்களுடைய பணிபுரிபவர்கள் எல்லாரையும் சென்னைக்கு கொண்டு வந்தார்கள். அப்பொழுது சென்னைக்கு ஆளுநராக இருந்த, சென்னை மாகாணத்துக்கு ஆளுநராக இருந்த Mount Stuart Elphinstone Grant Duff என்பவர் அவர்கள் எல்லோரும் தங்குவதற்கு மேன்ஷன் என்று எக்மோரில் ஒரு இல்லத்தை கொடுத்தார். மகாராணி அவர்கள் நிறைமாத கர்ப்பிணியாக வந்தார்கள். அவர்களுடைய கடைசி மகள் சென்னையில் Institute of Obstetrics and Gynaecology என்று எக்மோரில் இப்பொழுதும் இருக்கிற மருத்துவமனையில் அந்த காலத்தில் இருந்த லெப்டினன்ட் கர்னல் பிரான்ஃபுட் என்பவரின் சிகிச்சையில்தான் அந்த ராஜகுமாரி அவர்கள் பிறந்தார்கள். அவர் கடைசி வரையில் அவருடைய பெயரே மதராசுபாயா. ஏனால் மதராஸில் பிறந்த ராஜகுமாரி என்பதனால் அவருக்கு மதராசுபாயா என்று பெயர். சில நாட்களுக்கு சென்னையில் இருந்த பிறகு தீபா மற்றும் அவர்களுடைய குடும்பத்தினர் எல்லாரையும் ஆங்கிலேயர்கள் ரத்னகிரி என்று மகாராஷ்டிராவில் இருக்கும் ஒரு பகுதிக்கு அனுப்பி வைத்தார்கள். அதற்கு பிறகு அவர்களுடைய வரலாறு என்பது வேறு ஒரு கதை. ஆனால் பர்மாவை தன்னுடைய கைவசமாக கொண்ட பிறகு அந்த இடத்தை டெவலப் செய்ய வேண்டும் என்று ஆங்கிலேய அரசு, டெவலப் என்றால் அதில் இருக்கும் பல பொருட்களை எடுத்துக்கொண்டு இவர்களுடைய வியாபாரத்தை நடத்துவது, அதற்காக பர்மாவிற்கு செல்ல ஆரம்பித்தார்கள்.
பர்மாவில் இவர்கள் மட்டும் சென்றால் காரியம் நடக்காது. இவர்களுக்கு உதவி புரிவதற்காக செட்டிநாட்டு, அதாவது நகரத்தார்கள் எல்லோரும் சென்றார்கள். அந்த இடத்தில் அவர்களுடைய வியாபாரம் தொழில் எல்லாம் நடத்தி கொண்டு வர ஆரம்பித்தார்கள். அதே போல வியாபாரம் நடத்துவது, அங்கு கட்டுமானம் எல்லாம் செய்வது என்றால் அதற்கு லேபரர்ஸும் தேவைப்படும், ஊழியர்களும் தேவைப்படும். அதற்காக தமிழகத்திலிருந்து, ஆந்திராவிலிருந்து, ஒரிசாவிலிருந்து, வங்காளத்திலிருந்து எல்லாம் மக்கள் பர்மாவை நோக்கி செல்ல ஆரம்பித்தார்கள். அந்த இடத்தில் இவர்கள் துறைமுகம், அதற்கு பிறகு ரயில் பாதைகள் எல்லாம் அமைப்பது, சிறிய கடைகள் வைத்து வியாபாரம் செய்வது, இந்த போல் தொழிலெல்லாம் ஈடுபட ஆரம்பித்தார்கள். திடீரென்று பர்மாவில் பல இந்தியர்கள் வசிக்க ஆரம்பித்தார்கள். பர்மாவில் வசித்த இந்தியர்கள் எல்லோரும் 1942வது ஆண்டு வரையில் மிகவும் சௌக்கியமாகவே இருந்தார்கள். ஆனால் 1939வது ஆண்டு இரண்டாம் உலக போர் தொடங்கியது. 1942வது வருடம் ஜப்பானிய படை பர்மாவை தாக்கியது. உடனே அந்த இடத்தில் இருந்த பல இந்தியர்கள் நடை பயணமாகவே சிட்டகாங் வரையில் வந்து அதற்கு பிறகு அவர்களுடைய சொந்த ஊர் எல்லாவற்றிற்கும் செல்ல ஆரம்பித்தார்கள். இதற்கு பிறகும் பர்மாவில் ஒரு சுமார் 8 லட்சம் இந்தியர்கள் இருந்தார்கள். ஆனால் அந்த இடத்தில் பர்மா சுதந்திரம் அடைந்த பிறகு அவர்களுக்கு அதிகாரங்கள் எல்லாம் நாளடைவில் குறைந்து கொண்டே வர ஆரம்பித்தது. 1962வது வருடம் பர்மாவில் இராணுவ ராஜ்யம் வந்தது. அதற்கு தலைவராக இருந்த நெவின் என்பவர் இந்தியர்கள் எல்லோருக்கும் அவர் கூறியது என்னவென்றால், ஒன்று, நீங்கள் பர்மாவின் சிட்டிசன்களாக, குடிமகன்களாக ஆக வேண்டும், இல்லாவிட்டால் நீங்கள் இந்த தேசத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று ஒரு அறிக்கை விடுத்தார். அப்பொழுது இந்தியாவில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிவிட்டது. அங்கிருந்து வரும் இந்தியர்களை எங்கே இடம் கொடுப்பது என்று. அதில் சுமார் 1.5 லட்சம் பேர் தமிழகத்துக்கு வந்தார்கள். இவர்கள் எல்லோருக்கும் அரசு அந்த காலத்தில் இடம் அளிக்க ஆரம்பித்தது. அந்த இடங்களுக்கு எல்லாவற்றிற்குமே பர்மா காலனி என்று பெயர் வந்தது. இப்பொழுதும் நீங்கள் திருச்சியில் ஒரு பர்மா காலனியை பார்க்கலாம், வெள்ளூரில் ஒரு பர்மா காலனியை பார்க்கலாம். அதே போல சென்னை நகரத்தில் எண்ணூர், வியாசர்பாடி, நந்தம்பாக்கம் இந்த பகுதிகள் எல்லாவற்றிலும் பர்மா காலனிகளை நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்திலெல்லாம் பர்மாவிலிருந்து வந்த இந்தியர்கள் வசிக்க ஆரம்பித்தார்கள். அவர்களிடம் காசு ஒன்றுமே கிடையாது. ஆனால் பர்மாவிலிருந்து அவர்கள் பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்திருந்தார்கள். அதை விற்றுதான் அவர்கள் சம்பாதிக்க வேண்டும். அதனால் அவர்களுக்காக கடைகளும் அமைக்கப்பட்டன. உதாரணத்துக்கு இப்பொழுதும் ராஜாஜி சாலையில் நீங்க பர்மா பஜார் பார்க்கலாம். அதாவது பீச் ஸ்டேஷனில் அருகில் பர்மா பஜாரை பார்க்கலாம். அது பர்மாவிலிருந்த மக்கள் வந்து அவர்கள் சிறு தொழிலில் ஈடுபடுவதற்காக அவர்களுக்காக கட்டப்பட்ட கடைகள் தான் பர்மா பஜார். இதே போல திருச்சியில் தெப்பக்குளத்துக்கு அருகேயும் நீங்கள் பர்மா பஜாரை பார்க்கலாம்.
முதலில் இவர்களிடம் இருந்த பொருட்களை எல்லாம் விற்க ஆரம்பித்தார்கள். அந்த பொருட்கள் எல்லாம் தீர்ந்து போன பிறகு என்ன செய்வது? அந்த காலத்தில் இந்தியா ஒரு புரொடெக்டட் இக்கானமியாக இருந்தது. அதாவது அந்நிய நாட்டிலிருந்து இங்கு பொருள் எல்லாம் இறக்குமதி செய்ய முடியாது. அதனால் கள்ள முறையில் பொருட்களை எல்லாம் எடுத்து கொண்டு வந்து ஸ்மகிள்டு குட்ஸுக்காகவே இந்த கடைகள் எல்லாம் பெயர் போன இடமாக மாறிவிட்டன. அது ஒரு காலத்தில் பர்மா பஜார் மிகவும் பிரபலமாக இருந்தது. நாளடைவில் இந்தியன் இக்கானமி லிபரலைஸ் ஆன பிறகு அந்த மாதிரி பொருட்களுக்கு கிராக்கி மிகவும் குறைந்து போன பிறகு இந்த கடைகள் எல்லாம் அன்றாட பொருட்களை விற்க ஆரம்பித்தன. ஆனால் பெயர் என்னவோ இன்று வரையில் பர்மா பஜார் தான். சரி, பர்மாவை பற்றி கூறிவிட்டீர்கள், ஆனால் இன்னும் அந்த ஆற்று முனீஸ்வரர் கதைக்கு வரவே இல்லையே என்று நீங்கள் கேட்பீர்கள். இந்தியாவிலிருந்து பர்மாவுக்கு சென்ற மக்களில் ஒரு பெரிய சதவிகிதம் வட ஆற்காடு மாவட்டத்திலிருந்து சென்றிருந்தார்கள். வட ஆற்காட் மாவட்டத்தில் முனீஸ்வரன் தொழுகை அவர்களை அவர் வழிபடுவது என்பது ஒரு மிக பிரபலமான விஷயம். அதனால் இங்கிருந்து பர்மாவிற்கு சென்ற மக்கள் எல்லோருமே அந்த இடத்திலும் பல முனீஸ்வரர் கோவிலை கட்டி கொண்டார்கள். அங்கிருந்து திரும்பி வரும் பொழுது எந்த இடத்தில் அவர்களுடைய முனீஸ்வரன் கோவில் இருந்ததோ அதிலிருந்து சிறு மண்ணை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். இங்கு வந்த உடனே அதே போல முனீஸ்வரன் சிலை செய்யும் பொழுது இந்த நாட்டில் இருக்கும் மண்ணில் அந்த பர்மா மண்ணை கொஞ்சம் கலந்து வைத்தார்கள். அதனால் இப்பொழுது நந்தம்பாக்கத்தில் இருக்கிற அந்த பெரிய முனீஸ்வரர் சிலையில் சிறிதளவு பர்மா மணலும் கலந்து இருக்கிறது. அதுதான் அந்த முனீஸ்வரரின் வரலாறு. நாளடைவில் பர்மா காலனியில் வந்து தங்கிய மக்கள் அவர்கள் புதிய புதிய வாழ்வு முறைகளெல்லாம் தேடிக்கொண்டு பல இடங்களுக்கு சென்று விட்டார்கள். ஆனால் பெயர் என்னவோ இன்று வரையில் பர்மா காலனி, பர்மா பஜார், ஆத்து முனீஸ்வரர் இதெல்லாம் இருக்கிறது. ஆனாலும் இப்பொழுதும் உங்களுக்கு பர்மீஸ் தின்பண்டங்கள் எல்லாம் சாப்பிட வேண்டும் என்றால் வியாசர்பாடிக்கு தான் செல்ல வேண்டும். அந்த இடத்தில்தான் மிக ஆத்தென்டிக்காக பர்மீஸ் சாப்பாடெல்லாம் கிடைக்கிறது என்று கூறுகிறார்கள். ஒரு முறை நாமும் சென்று விட்டு வருவோமே. முதலில் நந்தம்பாக்கத்தில் சென்று முனீஸ்வரரை வழிபட்டு அதற்கு பிறகு நேராக சென்று வியாசர்பாடியில், நகரத்தை தாண்டி வியாசர்பாடிக்கு சென்று அங்கே பர்மீஸ் உணவை எல்லாம் தின்றுவிட்டு அதற்கு பிறகு ஏதாவது ஒரு பொருளை பர்மா பஜாரிலும் வாங்கி கொண்டு திரும்பி வரலாம். வாங்க, ஒரு சுற்றில் பர்மாவின் வரலாறையே நாம் முடித்து கொண்டிருப்போம். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடித்திருந்ததால் இதை லைக் செய்யவும், இதை உங்களுடைய நண்பர்களிடம் ஷேர் செய்யவும், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். மறுபடியும் நான் இதேபோல் சென்னையின் வரலாறிலிருந்து பல புதிய எபிசோட்களை எடுத்துக்கொண்டு வருவேன். நன்றி, வணக்கம்.